இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்மா, வீசிங் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சைனஸில் ஆரம்பிக்கும், சாதாரண மூச்சு திணறல் ஆரம்பிக்கும், அப்புறம் சைனஸில் ஆரம்பிக்கும், அப்புறம் ஆஸ்மான்றது அடுத்த ஸ்டேஜ். இந்த லங்ஸ் இன்றைக்கி அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஹார்ட்டு அங்கே டேமேஜில் இருக்குது, இல்லைன்னா அதோடைய ஒர்க் அவுட் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். லங்ஸு வீக்காக இருந்தால் பேண்டமிக் சுச்சுவேஷனில் நம்ம ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும், மருந்து ஏற்றுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும், நாளாகும். ஸோ இதெல்லாம் கடந்து வரதுக்கான சூப்பரான மெடிசின் வள்ளலார் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த மகா மருந்து சாதாரண விஷயம் கிடையாது. வயிறு டைஜஷனை சரி பண்ணி கொடுத்துரும், வயிறு பிரச்சனையை தீர்த்துரும். அதே மாதிரி லங்ஸ் எப்பேற்பட்ட டிபியாக இருந்தாலும், டியூபர்குலோசஸாக இருந்தாலும், தலைவலி, ஒத்த தலைவலி, சைனஸ், ஆஸ்மா, டிபி, இது மாதிரி சளி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா சோர்ந்து போயிடுறாங்க, எனர்ஜியே இல்லாமல் இருக்கிறாங்க. இது சளிக்கு மட்டும் கிடையாது, சோர்ந்து சோம்பலாக எனர்ஜி இல்லாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கூட இந்த மருந்தை எடுக்கலாம். அற்புதமான நம் முன்னோர்களும் நம்மளோட சித்தர்களும் கொடுத்த அற்புத மருந்து மிஸ் பண்ண வேண்டாம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதி கூட அற்புதமான ஒரு பதிவு. இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ்மா, வீசிங் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சைனஸில் ஆரம்பிக்கும், சாதாரண மூச்சு திணறல் ஆரம்பிக்கும், அப்புறம் சைனஸில் ஆரம்பிக்கும், அப்புறம் ஆஸ்மான்றது அடுத்த ஸ்டேஜ். லங்ஸ் எப்போல்லாம் இன்ஃபெக்டிவ் ஆகுது, எப்போல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் அதிகமாக இருக்குது, ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் எப்போ பிளாக் ஆகுது, எப்போ பிரச்சனை ஆகுது, நம்மளுடைய சுவாசிக்கும் தன்மை எப்பொழுது கஷ்டமாக இருக்கோ அப்போ பார்த்திங்கன்னா சுருங்கி விரியும் தன்மை, இந்த எலாஸ்டிக் ஆஃப் லங்ஸ், இதில் தான் வந்து ப்ராப்ளம். எந்த விஷயமே பார்த்திங்கனாக்கா இந்த லங்ஸ் இன்றைக்கி அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஹார்ட்டு அங்கே டேமேஜில் இருக்குது, இல்லைன்னா அதோடைய ஒர்க் அவுட் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். நம்ம அது ரெண்டுமே அக்கா தங்கச்சி மாதிரி, அண்ணன் தம்பி மாதிரி. இதில் ப்ராப்ளம் வருதுன்னா இதில் ப்ராப்ளம் இருக்கும், இதில் ப்ராப்ளம் வருதுன்னா இதில் ப்ராப்ளம் இருக்கும். மீன்ஸ் ஹார்ட்டும் லங்ஸும் பார்த்திங்கன்னா ஒரு சேர நம்ம பண்ணு. ஹார்ட் வந்து ஃபங்க்ஷன் சரியில்லைனாக்கா ஹா பார்த்திங்கன்னா லங்ஸில் நீர் கோர்க்கும், அதோட அந்த பம்பிங் லெவல் கம்மியாக இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கேயும் பாதிக்கும். அதனால தான் ஆஸ்மாவை அசால்ட்டாக விடக்கூடாது, அது ஒன்றோடு ஒன்று ரிலேட்டட் ஆகிட்டு இருக்கும். அதேமாதிரி ஆரம்பத்திலே சரி பண்ணி கொடுத்துடணும். டஸ்ட் அலர்ஜியில் ஆரம்பிக்கும் சாதாரணமாக, அப்போ தான் உள்ள இன்ஃபெக்ஷன் வந்து ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு உடனே அப்போவே என்ன பண்ணியிருக்கணும், நம்ம ஒரு நல்ல ஒரு டாக்டரை பார்த்துட்டு இல்லைன்னா நல்ல ஒரு மருத்துவத்தை எடுத்துக்கொண்டால் இது ஆரம்பத்திலேயே சரி செய்யப்படும். இதை நம்ம அப்படியே விட்டுருந்தோம்னு கேட்டிங்கன்னா பேண்டமிக் சுச்சுவேஷனில், அதாவது நோய் நோய் பரவும் காலங்களில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ நார்மலான டேஸில் நம்ம ஓட்டிடலாம். ஆனால் லங்ஸு வீக்காக இருந்தால் பேண்டமிக் சுச்சுவேஷனில் நம்ம ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி இருக்கும், மருந்து ஏற்றுக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும், நாளாகும். So immune system and இந்த பேலன்சிங் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது நம்மளுடைய மெமரி பாயிண்டில். அதான் இந்த மெயின் டாக்டர்னு நான் சொல்லுவேன் அடிக்கடி. இந்த முகடு, இந்த பாயிண்ட், இந்த எக்ஸ்ட்ரீம் பாயிண்ட், இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மெயின் டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணணும், அற்புதமான ஒரு மருந்தை சொல்லியிருக்காங்க, நம்ம அதை இன்றைக்கி பின்பற்றுவோம். இந்த சாதாரணமாகவே இப்போ எனக்கு வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குது, இல்லைன்னா எனக்கு சைனஸ் இருக்குது, தலை கோத்துக்குது, அதேமாதிரி நீர் கோத்துக்குது, ஒத்த தலைவலி இருக்குது, லங்ஸில் என்னால் ப்ரீத் பண்ண முடியல, லைட்டாக பனிக்காலங்களில் ரொம்ப வீசிங் ட்ரபிள் மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் கடந்து வரதுக்கான சூப்பரான மெடிசின் வள்ளலார் அழகாக கொடுத்துருக்காங்க. அதான் வந்து பார்த்திங்கன்னா முக்கூட்டு சூரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் அழகாக அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு சயின்டிஃபிக்கலாக சொன்னால் எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் மாதிரி ஒரு மனிதன் செல்லுக்கு எந்த அளவுக்கு உயிர் ஊட்டுகிறானோ அவன் வந்து பார்த்திங்கனாக்கா அவ்வளோ சீக்கிரத்தில் நோய் வாய்ப்பட மாட்டாங்க. இந்த மருந்து காயக்கல்பத்திற்கு இணையான ஒன்று. வெள்ளை கரிசலாங்கண்ணி ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம், வெள்ளை கரிசலாங்கண்ணி, தூதுவளை, ரொம்ப இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா தூதுவளை உங்களுக்கு தெரியும், சளி எப்பேற்பட்ட சளியும் முறிக்கும். வெள்ளை கரிசலாங்கண்ணி உங்களோட லங்ஸ் அவ்வளோ அழகாக உங்களுக்கு அந்த எக்ஸ்பேண்ட் பண்ணி கொடுக்கக்கூடியது உண்டு. அற்புதமான மூணு மெடிசன், வெள்ளை கரிசலாங்கண்ணி, முசு முசுக்கை, தூதுவளை. தேவைப்பட்டால் நூறு கிராம் வந்து நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாம். அகத்தை சீர் செய்வதால் எந்த ஒரு மருந்து எடுத்தாலும் ஜீரகத்தை சேர்த்துக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஜீரகம் என்பது அகத்தை சீர் செய்யும்னு அடிக்கடி சொல்கிறதுக்கு காரணம், நீங்கள் ஏதாவது ஒரு மெடிசன் எடுக்கிறீங்களா ஜீரகத்தை சேர்த்து எடுத்துக்கணும். அது அவ்வளோ சப்போர்ட் சப்போர்ட்டிவ் மருந்தாக இருக்கும். ஆனால் மெயின் மருந்தும் அது கூட தான். வள்ளலார் கொடுத்த மருந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மகா மருந்து. இந்த மகா மருந்து சாதாரண விஷயம் கிடையாது. வயிறு டைஜஷனை சரி பண்ணி கொடுத்துரும், வயிறு பிரச்சனையை தீர்த்துரும். அதேமாதிரி லங்ஸ், எப்பேற்பட்ட டிபியாக இருந்தாலும், டியூபர்குலோசஸாக இருந்தாலும், லங்ஸில் பிரச்சனை இருந்தாலும் சரி, இது அவ்வளோ அழகாக தீர்த்து கொடுக்கக்கூடிய நாற்பத்தெட்டு நாள் எடுத்துகிட்டு பாருங்கள், உங்களுடைய ஹெல்த் எப்படி இருக்குன்னு பாருங்கள், உங்கள் லங்ஸ் எப்படி இருக்கும், தங்கம் மாதிரி இருக்கும். பேண்டமிக் சுச்சுவேஷன்லாம் இந்த மருந்து பலருக்கு உயிர் மருந்தாக இருந்தது. அதனால தான் இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆரம்பத்தில் இதுவே இந்த மருந்துலேயே உங்களுக்கு தலைவலி, மொத்த தலைவலி, அது அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தலை பாரமாக இருக்கிறது, சளி பிடிச்சிக்கிறது, தலையில் நீர் கோக்கிறது எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுத்துரும். மூணு மருந்தையுமே நம்ம என்ன பண்ணுறோம், நூறு கிராம் நூறு கிராம் நூறு கிராம், இதோட நீங்கள் ஜீரகம் சேர்த்துட்டிங்கன்னா அது ஒரு நூறு கிராம். இப்போ நானூறு கிராம் நம்ம என்ன பண்ணுறோம், அழகாக பொடி பண்ணி வச்சுக்கிறோம் ஒரு டப்பாவில். ஒரு ஸ்பூன் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் க்ரானிக்காக இருக்கிறவங்க ரெண்டு வேளையுமே எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். எப்போல்லாம் உங்களுக்கு அந்த ப்ரீத்திங் ட்ரபிள் இருக்கோ அப்பயும் எடுத்துக்கலாம். ஸோ மிட் டைமில் கூட எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. இதை எடுக்க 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 லங்ஸில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன் உங்களை விட்டு காணாமல் போயிடும். அவ்வளோ அழகாக ப்ரீத்திங் ஸ்டைலை வந்து உங்களுக்கு இப்படி கொடுக்கும். ஸோ இதில் எடுக்கிறதுனால ஹார்ட்டும் சூப்பராக இருக்கும், ரத்த நாளங்கள் புதுப்பிக்கப்படும். ஸோ லங்ஸில் இருக்கக்கூடிய நாடி நரம்புகள் இருக்குது பார்த்தீங்களா, அது சோர்ந்து அது ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா சரியாக பண்ணாமல் அந்த சளி உள்ளே கோத்துக்கிட்டு அதை இறுக்கி பிடிச்சிருக்கும்.
அதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆக ஆக இந்த ஃபங்க்ஷன் பார்த்தீங்களா, ப்ரீத்திங் கெப்பாசிட்டி அது இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். பாருங்கள், சிம்பிள் மெடிசினில் எவ்வளோ பெரிய வியாதிகள் க்ளீ கிளென்ஸ் பண்ணுது, க்ளீன் பண்ணுது. ஸோ அந்த மூணுமே நாட்டு மருந்து கடையில் சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம். அதனால தான் அவர் கண்டுபிடிச்சார். அவ்வளோ ரிசர்ச் பண்ணி ஒரு மனிதனுக்கு தேவையான மருந்து இது, உயிராற்றலை பெருக்கும் மருந்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால தான் அது முக்கூட்டு சூரணம்னே சொல்லியிருக்காரு. மூன்று வகையான சூரணம். சீரகம் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறோம். சீரகம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து எக்ஸ்ட்ரா பூஸ்டர் மாதிரி. ஸோ எங்கேயாவது நம்ம வந்து இந்த மாதிரி லங்ஸ் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை வந்து ரொம்ப சிரமப்படுறாங்கன்னா தயவுசெய்து இதை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். எந்த விதமான பக்க விளைவும் கிடையாது. லங்ஸ் மட்டும் கிடையாது, நம்மக்கிட்ட சளி பிரச்சனை இல்லை இல்லை தொற்று நோயாக இருக்குது அப்படியா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் தைரியமாக சாப்பிட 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 நோய் உங்களை விட்டு அகன்று விடும். தலைவலியெல்லாம் காணாமல் போயிடும். கேஸ்ட்ரிக் இருக்காது, நல்ல டைஜஷன் இருக்கும். ஆக ஹெல்த் ஹெல்த்தாக இருக்கும். இதுதான் வள்ளலார் கண்டுபிடித்த அற்புத மருந்து. இது ஜீவகாருண்யத்தில் அவ்வளோ சூப்பராக சொல்லியிருக்கார். இந்த மருந்து ஒன்று போதும், வேறு எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் போக தேவையில்லை. ஒரு மனிதன் மனிதனாக இருப்பான், நீண்ட ஆயுளோடு இருப்பாங்க, காய கற்பத்திற்கு இணையான ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த மருந்தை எங்கே போனாலும் அவர் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். நீங்கள்லாம் வள்ளலாருடைய அந்த ஊருக்கு போனீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வீட்டுக்கு வீடு அந்த பரிச்சை பெற்ற ஒன்று. எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த முக்கூட்டு சூரணத்தை ரொம்ப பயன்படுத்துவாங்க. அது வந்து உலக நாடுகள் வரைக்கும் வெளியில் போயிருக்கு. முக்கூட்டு சூரணம் அப்படின்னு கேட்டிங்கனாலே இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக கிடைக்கிறது தான். நம்மளே கூட வாங்கி செஞ்சு வச்சுக்கலாம். அதனால் லங்ஸ் பிரச்சனை இருக்குது, டிபி ப்ராப்ளம் இருக்குது, டியூபர்குலோசிஸ் இருக்குது, நீங்கள் எல்லா மெடிசன் இப்போ வெளியில் எடுக்கிறீங்களா எல்லாம் எடுத்துக்கோங்க. அதோடு சேர்த்து இதையும் எடுத்துகிட்டு வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம அந்த வியாதியிலேருந்து வெளில வந்துடலாம். தலைவலி, அதேமாதிரி இன்ஃபெக்ஷன், அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து வீசிங் ட்ரபிள் பஃப் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் தயவுசெய்து பஃப்பை கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்திட்டு இந்த மருந்தை மட்டும் எடுத்துகிட்டு வாங்க. உங்களுக்கு அந்த பிரச்சனையே இருக்காது. வீசிங் இருக்குது, மிட் நைட்டில் உங்களுக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்படுது, எதுவுமே இருக்காது. ஸோ இது பெரியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான மருந்து. அதே மாதிரி சின்ன வயசில் இருக்கிறவங்களுக்கும் இது தாராளமாக கொடுக்கலாம். இது பெரியவங்களுக்கு மட்டும் கிடையாது, குட்டியாக இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இம்யூன் சிஸ்டம் சரியில்லைனாக்கா ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ரீத்திங் ட்ரபிள், சளி அடிக்கடி பிடிக்கிறது தாராளமாக எடுக்கலாம். இப்போ பெரியவங்க ஒரு ஸ்பூன் எடுக்கிறாங்கனாக்கா சின்னவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் நல்லா கொதிக்க வச்சு கொடுத்தீங்கனாலே போதும். இதுலேயும் எந்த விதமான பக்க விளைவும் கிடையாது. நான் சொன்ன மாதிரி தலைவலி, ஒத்த தலைவலி, சைனஸ், ஆஸ்மா, டிபி, இது மாதிரி சளி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா சோர்ந்து போயிடுறாங்க, எனர்ஜியே இல்லாமல் இருக்கிறாங்க. இது சளிக்கு மட்டும் கிடையாது, சோர்ந்து சோம்பலாக எனர்ஜி இல்லாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கூட இந்த மருந்தை எடுக்கலாம். அற்புதமான நம் முன்னோர்களும் நம்மளோட சித்தர்களும் கொடுத்த அற்புத மருந்து மிஸ் பண்ண வேண்டாம். நம்ம நாட்டு மருந்திலே பக்கத்து கடையிலே கிடைக்கிறதை விட்டுட்டு நம்ம பெருசாக கிரானிக்காக உடம்புக்கு எடுத்துக்க வேண்டாம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.